வரலட்சுமி நோன்புக்கு முதல் நாளே நமக்கு ப்ரிப்பரேஷன் வேலை நிறைய ஆரம்பிச்சிடும். காத்தால இருந்து நமக்கு வேலை ஓடுனா ஃபஸ்ட்டு ஒரு வாய் காஃபி குடித்தா தான் நமக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு டிகாஷன் போட்டு ஒரு வாய் காஃபி குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அரிசிலாம் காத்தாலே ஊற வச்சுருந்தேன். அரிசி, உளுந்து, இட்லிக்கு அதெல்லாம் ஒன்று ஒன்றா அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு கொழக்கட்டை மாவை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் இட்லிக்கு அரைக்கலாம்னு எடுத்துனேன். நான் ஒன்றரை அழாக்கு வந்து கொழக்கட்டைக்கு மாவு போட்டு அரிசி போட்டு அரைச்சிருந்தேன். அப்புறம் 1.5 டம்ளர், அதே 1.5 டம்ளர் வந்து இட்லிக்கும் பச்சரிசி இட்லி அதை அதுக்கும் அரைச்சி எடுத்துன்ட்டேன். அப்புறம் வந்து ஒரு தேங்காயில் 2 மூடியும் வந்து திருவி பூரணம் தீத்தி அதையும் ரெடி பண்ணி வச்சுன்ட்டேன். அப்புறம் தொடர்ச்சியாக வேலை இருந்தது. மதியானம் பெருக்கி சாப்பாடெலாம் முடிஞ்ச உடனே பெருக்கி தொடச்ச உடனே ரங்கதேவி தான் மாக்கோலம் நான் போடுறேம்மான்னு சொல்லிட்டு அவள் போட்டாள். ஒரு 4 மணி வாக்கில் வாசல் தெளித்து கோலம் போடுறதெல்லாம் நான் பண்ணின்ட்டேன். அவன் பேரன் வந்து ஸ்கூலுக்கு வந்து வரத்துக்குள்ளே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா தான் சௌரியமாக இருக்குன்ட்டு அன்றைக்கி துளசி மடத்தாங்கணத்துக்கும் மாக்கோலம் போட்டு வாசல் படியெல்லாம் அவளே போட்டுட்டா. மாவிளை தோரணம் கட்டி அந்த மண்டபத்துக்கும் மாக்கோலம் போட்டு உள்ளே வந்து சுவாமி முன்னாடி அழகாக போட்டிருந்தா. அப்புறம் லட்சுமி அம்பாள் வைக்கிற அந்த சொம்புக்கு வந்து நான் தான் பெயிண்ட் பண்ணேன். 25 வருஷம் எடுத்து அழியாமல் அப்படியே நல்லா இருக்குது. 1.5 to 3 ராகாலங்கிறதுனால ராகாலம் முடிஞ்சு இந்த வேலையெல்லாம் நான் ஆரம்பித்தேன். உள்ளே வந்து ஒரு 2 டம்ளர் அரிசி போட்டு அதில் 5 மஞ்சள், 5 வெத்தலை, 5 பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம், 1 ரூபா காயின் 5 இதெல்லாம் போட்டு மாவிளை கொத்தி வச்சு தேங்காயில் மஞ்சள் தடவி அந்த தேங்காயை வச்சதுக்கப்புறம் நம்மளோட முகம் அம்பாள் முகத்தை வைப்பேன். இங்கே நம்ம ஆத்துல 3 முகம், எனக்கு ஒன்று, மாமியாரோடது ஒன்று, ரங்கதேவி நாட்டு பொண்ணோடது ஒன்று, 3 முகம். நடுவில் உள்ளதான் ரங்கதேவியோட முகம் ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ண அப்புறம் சாயங்காலம் 6 மணிக்கு விளக்கு ஏற்றிட்டு பொங்கல் நைவேத்தியம் பண்ணுற வழக்கம் நம்ம ஆற்றுல உண்டு. ஸோ 6 மணிக்கு மேலே அந்த தூப தீபங்கள்லாம் காமிச்சு நம்ம பண்ண பொங்கலை வந்து அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிப்போம். அன்றைக்கி சாயங்காலத்துக்கு மேலேயே நமக்கு வேலை டைட்டாக இருக்கும். பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி க்ளீன் பண்ணி வச்சா நமக்கு அடுத்த நாள் பூஜைக்கு சௌகரியமாக இருக்கும். பித்தளை பாத்திரம், வெள்ளி விளக்கு எல்லாமே தேய்ச்சி ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் மண்டபத்துக்கும் வாழை மரம் கட்டி மாவிளை கட்டி ரெடி பண்ணிட்டு வாசலில் மாவிளை தோரணம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பில் ட்ரை பண்ணேன். பட் அதனோட வீடியோ வந்து தனியாக அப்புறம் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் my channel.